அடியார்களே, அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று அடியேனுக்கு தெரிந்த அளவில் போற்றி பதிகம் பாடி பதிவு செய்துள்ளேன். பார்த்து மனமகிழுங்கள். தவறாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், திருத்திக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். போற்றி பதிகம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறெங்கும் நால்வேதம் மானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைசாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசப்பரவாய் படுவாய் போற்றி, கருவாகியோடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.